ஒன்று சாமுவேலுக்கு திருப்புங்க, நாலாம் அதிகாரம், பதினேழாம் அதிகாரம். தாவீது பாருங்க, தாவீது ஒரு பெஸ்ட் இல்லஸ்ட்ரேஷன். கோலியாத் வந்து சவால் விடுறான். கோலியாத் பெரிய ஆள். இப்போ டிவிலலாம் கூட நிறைய பேர் தாவீது கோலியாத்துன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க, என்னன்னு தெரியல. எல்லாருக்குமே தெரியுது தாவீது யார் கோலியாத் யாருன்னு. அதனால இன்னைக்கு எந்த பின்னணியிலேருந்து வந்தாலும் தாவீது யார் கோலியாத் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கோலியாத்துன்றவன் இந்த பெரிய ராட்சச மாதிரி ஒரு ஆள், ஒம்பது அடி இருப்பா இருப்பான்றாங்க கணக்கு போட்டு. அவங்க சொல்கிற அளவு பற்றி பார்த்தீங்க, அவங்க அந்த காலத்து அளவு சொல்கிறாங்க. அந்த அளவுலேயே சில சந்தேகங்கள்லாம் இருக்குது. ஒருத்தர் சொல்கிறாரு, சிலர் ஒம்பது அடின்னு சொல்கிறாங்க, சில சில ஊர்களில் அளக்கிறது அந்த காலத்தில் இதே அளவு சொல்லுவாங்க, ஆனால் அது பதினோரு அடி அப்படின்றாங்க. சரி, ஒம்போதோ பதினொன்னோ அல்லது பத்தோ என்னமோ, உயரமான ஆள், பெரிய ஆள், மிலிட்ரிக்காரன். அவன் வந்து டெய்லி இப்போ ச சவால் விட்டுட்டு இருக்கிறான். யாரையாவது அனுப்பு சண்டை போட்டோம், நான் ஜெயித்தேன்னா நீங்கள்லாம் எனக்கு அடிமையாயிடுறீங்க, நான் தோத்தேன்னா நான் உங்களுக்கு அடிமையாயிடுறேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுட்டு இருக்கான். யாரும் வரமாட்டேறாங்க. இஸ்ரவேலெல்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. தாவீது ஒரு சின்ன பையன், ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன். அவனுடைய சகோதரர்கள் மிலிட்ரி மேன். அவங்க அப்பா அனுப்புறாரு, போய் பார்த்துட்டு வாப்பான்னு. போய் பார்த்துட்டு வான்னு போனவன் இவன் சவால் விடுறதை காண்றான். காண்டுட்டு சவுல்கிட்ட போய் சொல்கிறான், ராஜா கிட்ட போய் சவுலை நோக்கி, முப்பத்தி ரெண்டு, இவன் நிமித்தம் ஒருவனும் இருதயம் கலங்க வேண்டியதில்லை, ஒருவனுடைய இருதயம் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தரோட யுத்தம் பண்ணுவேன் என்றான். நல்லா கவனிங்க, என்ன காமிக்க இருக்கிறேன்னா, அவன் வெற்றியை எடுக்கிறதுக்கு முன்னால அஞ்சு முறை சொல்லுகிறான் என்ன நடக்கும்னு. இந்த கோலியாத்துக்கு என்ன நடக்கும்ன்றதை முதல்ல சொல்றான். சொன்ன பிறகுதான் வெற்றி உண்டாகிறது. விசுவாசம் இப்படிதான் வேலை செய்து பாருங்க. இந்த பெலிஸ்தனோட நான் போய் யுத்தம் பண்ணுவேன், யாருடைய இருதயமும் கலங்க வேண்டாம்ன்றான். அப்புறம் பாருங்க முப்பத்தி ஆறாம் வசனம், முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சுல சிங்கம் கரடி எல்லாம் அடித்தது கொன்னதெல்லாம் சொல்கிறான். ஒரு தடவை ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன், இப்படி வந்ததாக்கும், நான் அடிச்சனாக்கும் அப்படின்னு தன்னை பற்றி சொல்லிக்கிறான். முப்பத்தி ஆறு சொல்கிறான், அந்த சிங்கத்தையும் கரடியும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன், விருத்த சேதனம் இல்லாம இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகள் ஒன்றை போல இருப்பான், அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான். எப்படி சொல்றான் பாருங்க, பேசுறான், விசுவாசம் பேசுகிறது. உள்ள என்ன நம்புறான்ற பாருங்க. சிங்கத்தையும் கரடியும் அடிச்சது மாதிரி அடிப்பேன் நான் இவன் என்றான். அவைகள் ஒன்றை போல இவனும் சாவான்றான். பின்னும் தாவீது, என்னை சிங்கத்துக்கும் கைக்கும் கரடி கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார். இன்னும் சண்டையே நடக்கல, யுத்தத்துக்கே போல சொல்றான், கர்த்தர் என்னை தப்புவிப்பார். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னுடைய கூட இருப்பாராக என்றான். அப்புறம் பாருங்க நாற்பத்தி ஐந்தாவது வசனம், நாற்பத்தி ஐந்தாவது வசனம், நாற்பத்தி நாலு. பின்னும் அந்த பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, என்னிடத்தில் வா, நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன் என்றான். யாரு? அந்த இவன் சொல்றான், கோலியாத் சொல்றான். கோலியா பாருங்க, பிரச்சனை பேசுது எப்பவுமே. உங்க பிரச்சனை டெய்லி உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கு தெரியுமா? இதோட முடிஞ்ச நீ, தொலைஞ்ச நீ, உன்னை பாரு என்ன பண்ணிடுறேன், அவ்வளோதான், நீ இனிமே தலை தூக்க மாட்ட சொல்லுதா இல்லையா? ம், உங்களுக்கு எப்படியா தெரியும்னு கேட்குறீங்க? எங்கிட்டையும் சொல்லுதே. பிரச்சனை பேசுகிறது, பேசலன்னு சொல்லாதீங்க. பிரச்சனை பேசுகிறது. உங்கள் பொருளாதார பிரச்சனை பேசிக்கிட்டு இருக்குது, குடும்ப பிரச்சனை உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கு, வேலையில் இருக்கிற பிரச்சனை உங்களை பயமுறுத்திக்கிட்டு இருக்குது, தினந்தோறும் பயமுறுத்தி பேசிக்கிட்டு இருக்குது. மற்ற பிரச்சனைகள், வியாதி பிரச்சனை பேசிட்டு இருக்குது, தினந்தோறும் பயமுறுத்தி பேசிட்டு இருக்குது, ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்குது, கொன்னுடுவேன், இப்படி பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டே இருக்குது. உண்மையா இல்லையா? சொல்லுது, பேசுது. கவனிங்க, இப்போ நாற்பத்தஞ்சு. அந்த அதற்கு தாவீது, அந்த பிரச்சனை சொன்னதுக்கு, கோலியாத் சொன்னதுக்கு தாவீது சொல்கிறான், பெலிஸ்தனை தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேல் இஸ்ரவேலினுடைய இராணுவங்களின் தேவனாகிய க சேனைகளின் கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை விட்டு உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலின் தேவன் ஒருவர் உண்டு என்று இஸ்ரவேலில் தேவர் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனங்கள் எல்லாரும் அறிந்து, ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். மொத்தம் அஞ்சு தடவை சொல்கிறான். இந்த வசனங்கள்லாம் வாசித்தேன், பல வசனங்களை வாசித்தேன். அஞ்சு தடவை சொல்கிறான் என்ன நடக்கும், உனக்கு என்ன நடக்கும்னு பிரச்சனையை பார்த்து சொல்லுகிறான். அதனால தான் இயேசு சொல்கிறார், அந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று சந்தேகப்படாமல் ஒருவன் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். அந்த மலை போல இருக்கிற அந்த கோலியாத்தை பார்த்து சொல்றான், அஞ்சு முறை சொல்றான், என்ன ஆகும், இவனை ஜெயிப்பேன் நானு, கர்த்தர் என் கையில் ஒப்பு கொடுப்பார், சிங்கத்துக்கும் கரடிக்கும் பண்ணதை இவனுக்கு நானு பண்ணுவேன், கர்த்தர் இவனை என் கையில ஒப்பு கொடுப்பார், தலையை வாங்கி ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் போடுவேன். இன்னைக்கு சொல்றான் பாருங்க, யுத்தம் கர்த்தருடையது, உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். ஒப்பு கொடு ஒப்பு கொடுப்பார்ன்றதை மட்டும் எத்தனை தடவை சொல்கிறான் பாருங்க. கர்த்தர் வந்து என் கையில் உன்னை ஒப்பு கொடுப்பார், நீ உனக்கு என் கையில் தான் சாவு, நான் தான் உன்னை க்ளோஸ் பண்ணுவேன், உன்னை முடிக்கிறது நான் தான், உன் கதை என்கிட்ட தான் முடியும். சின்ன பையன் பாருங்க, இவ்வளோ தான் இருக்கிறான், அவன் பதினோரு அடி இருக்கிறான்னு வச்சுங்க, இவன் இவ்வளோ தான் இருக்கிறான். சொல்கிறான், அஞ்சு தடவை சொன்னான். அஞ்சு தடவை சொல்லிட்டு அப்புறம்தான் கல் எடுத்து அடிக்கிறான்.
இவனை இவன் வாசித்த பிறகு தான் எனக்கு தெரியுது, கல்லே தேவையில்லை இவனுக்கு, வாயே போதும். அதனால தான் ஒரு கல்லே கதை முடிஞ்சிருச்சு. ஏன்னா கொன்னது கல் இல்லை, விசுவாசம். ஜெயத்தை கொண்டு வர்றது எவ்வளோ பெரிய ஆயுதங்களை வச்சிருக்கிறோம், ஈட்டியை வச்சிருக்கோமா, கேடயத்தை வச்சிருக்கிறோமா, மிலிட்ரி ட்ரைனிங் இருக்குதா, அது தெரியுமா, இது தெரியுமா, இது முடியுமா, அது முடியுமா? இல்லை, விசுவாசம். விசுவாசம் தான் ஜெயத்தை கொடுக்கிறது. விசுவாசம் எங்க வருது? முதல்ல வாயில தான் அது வெளிப்படுகிறது. வாயில சொல்றான் பாருங்க, சொல்லி சொல்லி கடைசியில் ஒரே கல் போட்டுன்னு அவுட்டு அவன். அவனை பார்க்கறது எப்படி பார்த்தான்னு கவனிங்க. அவனை பார்க்கும்போது நம்மெல்லாம் எப்படி பார்ப்போம்? இப்படி பார்த்துட்டு அப்புறம் நம்மளை எப்படி பார்ப்போம்? கம்பேர் பண்ணுறோம் இல்லையா? நம்ம அஞ்சு அஞ்சு ஏழுக்கும் பத்துக்கும் எங்கே இருக்குது, ஐயோ டபுள் இருக்க அப்படின்னு தான் கம்பேர் பண்ணுவோம். அவன் எப்படி பார்த்தான் தெரியுமா? தாவீது அவனை பார்த்தான் இப்படி, அப்புறம் அவரை பார்த்தான் கர்த்தர். அவன் சொல்கிறான், தன்னை பற்றியே பேசல அவன். என்ன சொல்கிறான்? இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் மூலமாக நான் வர்றேன், அவருடைய நாமத்தில் வர்றேன், அவர் பெரியவர், அவர் வல்லவர், அவருடைய நாமத்தில் வர்றேன். எப்படி கம்பேர் பண்றான் பாருங்க. கோலியாத்து பத்து அடியா இருக்கட்டும், பதினோரு அடி கூட இருக்கட்டும், கவலை இல்லை. ஒன்பது அடியா பதினோரு அடியான்றது பெரிய டிஸ்கஷன் இல்லை. எத்தனை இன்னும் பத்து அடி கூட வச்சுக்கிட்டுமே. அவர் எவ்வளவு பெரியவர், நான் சொல்றேன் எவ்வளவு பெரியவர். வானம் என்னுடைய சிங்காசனம், பூமி எனது கால் கால் பாதபடின்றாரு. அதாவது அங்க உட்கார்ந்தாருன்னா கால் நிக்க வைக்கிறாராம். யானை எறும்புன்னுவாங்க, அது கூட பத்தாது. அவர் எவ்வளவு பெரியவர், அவருக்கு முன்னால இவன் எவ்வளவு ஒரு கால் தூசு கூட சமானம் கிடையாது. நான் சொல்றேன், விசுவாசம் எப்படி தெரியுமா வருது? இந்த வசனத்துக்குள்ள போய் இப்படிப்பட்ட கர்த்தரை குறித்து கேள்விப்பட வேண்டும். கர்த்தர் எவ்வளவு பெரியவர்ன்றத, அவர் எவ்வளவு பெரியவர்ன்றது மனசுல பதிகிற வரைக்கும். அதாவது பிரச்சனை ரொம்ப சின்னது, அவர் ரொம்ப பெரியவர். இதுக்கும் அதுக்கும் மலை மடுவுன்னு கூட சொல்ல முடியாது, யானை எறும்புன்னு கூட சொல்ல முடியாது. அவர் இதை காட்டிலும் கோடிக்கணக்கான மடங்கு பெரியவர் என்ற பிரச்சனை ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு இந்த வசனத்தை தியானிக்க வேண்டும். கர்த்தர் எவ்வளவு பெரியவர் என்பது மனதில் இறங்க வேண்டும். அதுதான் விசுவாசம். அப்ப பிரச்சனையை எப்படி பார்ப்போம்? பிரச்சனையை அந்த ப்ரொபோர்ஷன் லெவலில் பார்ப்போம். அவர் எவ்வளோ பெரியவர், இது என்ன பெரிய பிரச்சனையா? உங்கள் பிரச்சனையை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீ நீங்கள்லாம் நான் கூட ஒரு தாவீது தாயான்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஹைட் இல்லை, வெயிட் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒன்றை பற்றி நீங்கள் உங்கள் ஹைட்டாகுது வெயிட் ஆகுது இல்லை, அவன் எவ்வளோ பெருசு தெரியும், அது எவ்வளோ பெருசு ஒன்றா இருந்துட்டு போட்டோம், நமக்கு என்ன? கர்த்தர் அதை காட்டிலும் கோடிக்கணக்கான மடங்கு பெரியவர். உங்கள் பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் பார்க்குற விதம் தான் மாறணும். கர்த்தர் எவ்வளோ பெரியவர்ன்றதை பாருங்கள். வசனத்தை அதுக்காக வாசிங்க, பைபிள் அதுக்காக வாசிங்க, பிரசங்கத்தை அதுக்காக கேளுங்க. கர்த்தர் எவ்வளோ பெரியவர், எவ்வளவு நல்லவர், எவ்வளவு வல்லவர். அவருக்கு முன்னால் பிரச்சனைகள் எம்மாத்திரம் என்கிற எண்ணம் உள்ளே வந்துருச்சுன்னா, பதிஞ்சிருச்சுன்னா வெற்றி உங்களுடையது. எல்லாரும் எழுந்து நிற்போம்.